டிரைவருக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே கொடுத்தாச்சு, அதையும் பார்த்துடலாம் வாங்க. இருங்க, 1 நிமிட் லோட் ஆகிட்டுக்குது. வந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது ஜூனியர் சீனியருக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் கொடுத்தாச்சுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா selection list of candidate of driver போஸ்ட்டில் யார் யார் செலெக்ஷன் ஆகியிருக்கிறேன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, ஓகேங்களா? உங்களோட மார்க் கீழே இருக்கிறதுல பார்த்துக்கலாம். இதில் யார் யார் செலெக்ஷன் சொல்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள் போட்டிருக்கிறாங்க செலெக்ஷன். இங்கே பாருங்க, ஓட்டுநர் பதவி அறிவிக்கையில் கூறப்பட்டுள்ள அனைத்து தகுதிகளின் அடிப்படையில் அதாவது குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் முன் அனுபவம், குறைந்தபட்ச கல்வி தகுதி, எழுத்து தேர்விலும் ஓட்டுநர் திறனறி தேர்விலும் பெற்ற மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தற்காலிகமாக பட்டியலிடப்பட்ட பின்வரும் தேர்வுகள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார். ஸ்கில் டெஸ்ட் முடிச்சோடனே அடுத்தது இன்டர்வியூ ப்ராசஸ்ங்க. அனைத்து தேர்வுகளும் நேர்முக தேர்வுக்கு வரும்பொழுது நுழைவுச்சீட்டு மற்றும் மத்திய மாநில அரசால் வழங்கப்பட்ட தேர்வின் புகைப்படத்துடன் கூடிய ஏதோன்னு அடையாள அட்டை, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் கொண்டு வர சொல்கிறாங்க, ஓகேங்களா? நீங்களாம் ஸ்கில் டெஸ்ட்டில் செலெக்ஷன் ஆகிக்கிறீங்க. அடுத்தது இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு வர சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு யார் யாருன்னு நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. 76 நம்பர்ஸ் வர சொல்லிக்கிறாங்க. நீங்களாம் ரெடி ஆகிக்கோங்க. எப்போங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக அங்கே மேலே இருக்குது, பார்த்துக்கோங்க. என்னென்ன சொல்லிக்கிறாங்க பாருங்கள். தற்காலிக பட்டியலிடப்பட்ட அனைத்து தேர்வுகளும் தங்களது நேர்முக தேர்வுக்கான நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து நுழைவுச்சீட்டில் குறிப்பிட்டுள்ள தேதி மற்றும் நேரத்தில் நேர்முக தேர்வுக்கு நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும் சொல்லிக்கிறாங்க. உங்களோட இன்டர்வியூ கால் லெட்டர்லேயே அதெல்லாம் டினோட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் உங்களோட இன்டர்வியூ கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்டர்வியூ எந்த அன்னைக்கு பார்த்துன்னா அந்த அன்னைக்கு இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு போங்க, ஓகேங்களா? எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க, மறக்காமல் அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ் உங்களை வர சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட கட் ஆஃப் மார்க் தெரிஞ்சுக்கினா டிரைவரோட கட் ஆஃப் மார்க் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களோட கட் ஆஃப் மார்க் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக கட் ஆஃப் மார்க் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வைஸாக கட் ஆஃப் மார்க்கை பாருங்கள், ஓகேங்களா? திருப்பூர், நாகப்பட்டினம், மதுரை, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் ஈரோடு, ஈரோட்டிலே வந்து 1142 இருக்குது, 1147 இருக்குது, ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டோட கட் ஆஃப் நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? ரிஜெக்ஷன் லிஸ்ட் ஆஃப் இதுவுமே இன்றைக்கி தான் வந்திருக்குது பாருங்கள், ஓகேங்களா? ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, யார் யார் ரிஜெக்ஷன் லிஸ்ட் ஆகிருக்கிறாங்கன்னு சொல்லி அதையும் பார்த்துடலாம் வாங்க. ஒவ்வொரு எதனால் ரிஜெக்ஷன் ஆகிருக்கிறேன்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இவங்களுக்கு, ஓகேங்களா? எக்ஸாமினர், ஜூனியர், சீனியர், ஓகேங்களா? எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.